Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solution. So நண்பர்கள், வெற்றிகரமாக நைன்த்து புக்கு முடிக்கிற தருவாயில் தான் இருக்கும். அதில் நுண்ணுயிர்கள் உலகம் அந்த பாடம் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம லாஸ்ட்டாக வந்து நீர் மூலமாக பரவும் நோய்கள் வந்து பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம LAB ASSISTANT அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் போட்டுருக்கோம். டென்த்து புக்கு முடிச்சு நைன்த்து புக்கு வந்துட்டோம். அடுத்து ஜிகேஸ் பத்தொன்பதாம் நூற்றாண்டு சீர்திருத்த இயக்கங்கள் போட்டிருக்கோம். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்ம போட போகிறோம். ஷார்ட்கட் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கீழே வர கொஸ்டினுக்கு வந்து எல்லோரும் வந்து என்ன பண்ணுங்கள், ஆன்சர் வந்து போடுங்க. ஓகேங்களா? சரி. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்ட் பார்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ரொம்ப முக்கியமான பாடம் அப்படின்றதுனால வந்து இவ்வளோ பார்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து எப்படி நான் வந்து கெமிஸ்ட்ரி நடத்துகிறப்ப இந்த அணு அமைப்பு தனிம அட்டவணை சொன்னோம், அதே போல் வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாடம். எல்லா எக்ஸாம் வந்தாலும் இதுலேருந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்ட் பார்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுமாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், கடத்தி வழியாக ப பரவும் நோய்களை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பார்த்தோம். ஏன்னா ஒவ்வொரு டிசீஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எந்த கடத்தும் காரணியாக வந்து எது இருக்குது, எந்த நோய் காரணி பரப்புது, எப்படி பரவுது, எல்லாமே நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கிறது நம்மளுக்கு பெட்ரு. ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். ஸோ கடத்திகள் என்பவை நோய்க்கிருமியை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தும் இடையீட்டு வேலையை செய்கின்றன. ஸோ கடத்திகள் அப்படின்னாலே தெரிஞ்சு போச்சு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ண போகுது, எடுத்து போய் செய்யத்தான் நம்ம கடத்திகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இங்கே என்ன கடத்தின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு நோயுற்ற ஒரு மனிதங்கிட்ட இருந்து அந்த நோயோட அந்த கிருமி என்ன பண்ண போகுது, நல்லா இருக்கிற ஒரு மனிதங்கிட்ட இருந்து சேர்க்க போகுது. அப்போ அது வழியாக பரவுற நோய்களை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். பல பூச்சிகளும் விலங்குகளும் இவ்வாறான கடத்திகளாக செயலாற்றுகின்றன. இவ்வாறு கடத்திகளால் பரப்பப்படும் நோய்கள் கடத்தி வழி நோய்கள் எனப்படுகின்றன. இந்தமாரி ஒரு கடத்தி வழியாக பரவுற நோய்கள் தான் நான் சொல்கிறோம், கடத்தி வழியாக பரவும் நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இக்கடத்திகள் கிருமிகளை நோய் பாதிக்கப்பட்டவரிடமிருந்து நோயில்லா ஆரோக்கியமானவருக்கு கடத்துகின்றன. நான் முதல்ல சொன்னல, ஸோ ஒருத்தர் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாரு, அவர்கிட்ட இருந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற மனுஷங்கிட்ட என்ன பண்ண போகுது, அந்த நோயை எடுத்துட்டு போய் சேர்க்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இது கடத்தி வழியாக பரவும் நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே பாருங்க, மலேரியா, பிலேரியா, சிக்கன் குனியா, டெங்கு மற்றும் விலங்குகளால் பரவப்படும் பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் போன்றவை கடத்து வழியே பரவும் நோய்களாகும். பாருங்க எவ்வளோ நோய் பாருங்க, மலேரியா, பிலேரியா, டெங்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளால் பரப்படும் பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் எல்லாமே என்னது, ஒரு குறிப்பிட்ட கடத்தி வழியாக கொசு மூலமாகவோ ஈ வழியோ அது மூலமாக தான் வந்து என்ன பண்ண போகுது, கடத்த போகுது. அது நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னா மலேரியா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. வளர்ந்து வரும் நாடுகளில் மிகவும் முக்கியமானது ஒரு சுகாதார பிரச்சனையாக மலேரியாவானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ எந்த நாடுனா நம்ம இந்தியாவில் என்ன இருங்க, வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள் இல்லையா, இந்தமாதிரி வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுகாதார பிரச்சனை எது இருக்குன்னா இந்த மலேரியா வந்து இருக்குதுங்க. ஸோ திடீர்னு பண்ண ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வந்து மாற்றிட்டு போயிடும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலேரியா. பிளாஸ்மோடியம் என்னும் புரோட்டோசோவாவை சார்ந்த ஒட்டுண்ணியால் இது ஏற்படுகிறது. நோட் படிங்க. ஸோ பிளாஸ்மோடியம் அப்படின்ற ஒரு புரோட்டோசோவாவை சார்ந்த ஒரு ஒட்டுண்ணியால் தான் வந்து எது ஏற்படுது, மலேரியா வந்து ஏற்படுது. இது அப்படியே கொஸ்டினாக கேட்டுருவாங்க. மலேரியா என்பது எந்த நுண்ணுயிரியால் ஏற்படுகிறது, பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சை அப்படின்னு வச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ எதால் ஏற்படுது, புரோட்டோசோவா அப்படின்ற ஒரு நுண்ணுயிரியால் தான் வந்து இது ஏற்படுது. Plasmodium vivax, Plasmodium malariae, Plasmodium falciparum மற்றும் பிளாஸ்மோடியம் ஓவல் ஆகியவை இவற்றின் வகைகளாகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்மோடியம் பா falciparum, Plasmodium vivax, Plasmodium malariae, Plasmodium vivax, Plasmodium ovale இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியத்தோட அந்த வகைகள். என்ன சொல்கிறாங்கடானா நம்ம மலேரியா வந்து பிளாஸ்மோடியத்தால் ஏற்படுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பிளாஸ்மோடியம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்க நம்ம இந்தியாவில். ஓகேங்களா? Plasmodium vivax, Plasmodium malariae, Plasmodium falciparum, Plasmodium ovale. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால்சிபாரம், பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் மிகவும் கொடியதும் உயிரை பறிக்கக்கூடியதும் ஆகும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டுங்க. இது ரெண்டு மூணு டைம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ மலேரியா உண்டாக்கும் பிளாஸ்மோடியங்களில் மிகவும் இறப்பை உண்டாக்கக்கூடிய பிளாஸ்மோடியம் எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மலேரியா பிளாஸ்மோடியத்தால் தான் ஏற்படுது. பிளாஸ்மோடியம் ஒரு புரோட்டோசோவா. ஸோ அது கிளியர் ஆயிடுச்சு இல்லைங்களா உங்களுக்கு? அப்போ அதில் அந்த பிளாஸ்மோடியத்தை வந்து பார்த்தா நாலாக பிரிச்சிருக்காங்க. Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium malaria, Plasmodium ovale. அந்த நாலுல பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அதால் தா அந்த பிளாஸ்மோடியத்தால் தாக்கப்பட்டா கண்டிப்பாக அது தாக்கப்பட்டவங்க வந்து தொண்ணூறு சதவீதம் என்னது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனால் தான் என்னன்னு சொல்கிறாங்க, கொடுமையானதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பால்சிபாரம் அது வந்தால் பால் ஊற்றிடுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்போ பால்சி பால் ஊற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? அடுத்து உலகம் முழுவதையும் கணக்கிடும் பொழுது ஒவ்வொரு வருடமும் தோராயமாக முந்நூறு மில்லியன், அதாவது பாருங்க முப்பது கோடி முப்பது கோடி மக்கள் மலேரியா நோயினால் பாதிக்கப்படுகின்றனர். பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா தோராயமா ஒரு முந்நூறு கோடி அளவுக்கு வந்து மக்கள் என்ன பண்ணப்படுறாங்களா, இந்த மலேரியாவால் வந்து பாதிக்கப்படுறாங்க. இது மனிதனுக்கு மிகவும் அபாயகரமானதாக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய நோயாகும். இது ஓரளவுக்கு என்ன பண்ணலாம், நம்ம ரெக்கவர் பண்ணி வந்துடலாங்க. அதுலேயும் பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் வந்தால் கொஞ்சம் டேஞ்சர் தான். மற்ற பிளாஸ்மோடியத்தால் பாதிக்கப்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல நம்ம மலேரியா பார்த்தோம், அது பிளாஸ்மோடியத்தால் உருவாகுதுன்னு பார்த்தோம், அது ஒரு புரோட்டோசோவா, அதில் நாலு வகை இருக்குதுன்னு பார்த்தோம். அதில் பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் கொடுமையானதுன்னு பார்த்தோம். ஒரு வருஷத்துக்கு முந்நூறு கோடி மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆனால் ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இந்த நோயானது பத்து நாட்களுக்கு குறைவாக மட்டுமே வாழக்கூடிய மனிதர்களின் ரத்தத்தை குடிக்கும் பெண் கொசுவாகிய அனாபிலஸ் கொசுவால் கடத்தப்படுகிறது. எவ்வளோ பாயிண்ட் பாருங்க, பத்து நாளுக்குள்ள தான் உயிர் வாழும். மனிதனோட ரத்தத்தை குடிக்கும் பெண் கொசு, பெண் கொசு அனாபிலஸ் கொசுவால் கடத்தப்படுகிறது. எவ்வளோ கொசு பாருங்க. அப்போ மலேரியா எந்த கொசுவால் பரவுது? அனாபிலஸ். அது எத்தனை நாள் தான் உயிரோடு இருக்கும்? பத்து நாள் தான் உயிரோடு இருக்கும். அது எந்த கொசு? பெண் கொசு. எவ்வளோ கொஸ்டின் பாருங்க. ஸோ அனாபிலஸ் பெண் கொசுவா ஆண் கொசுவான்னு கூட ஒரு கொஸ்டின் எடுக்கலாம். அப்போது இது பத்து நாள் தான் உயிர் வாழும். மனிதரோட ரத்தத்தை குடித்து வாழக்கூடிய பெண் கொசு அனாபிலஸால் தான் என்ன பண்ணுது? இந்த மலேரியா வந்து பரவுது, இந்த புரோட்டோசோவாக்கள் வந்து பரவுது. இந்த கொசு மனிதர்களை கடிக்கும் போது நோய் கிருமியானது கடத்தப்படுகிறது. இந்நோயால் பாதிக்கப்பட்டவரிடம் தலைவலி, மயக்கம், உடல் தசை வலி, குளிர் மற்றும் நடுக்கம், அதை தொடர்ந்து கடும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் காணப்படும். பாருங்க, என்னென்ன அறிகுறி காணப்படுமா? ஸோ தலைவலி இருக்குமா, மயக்கம் இருக்குமா, உடல் தசை வலி இருக்குமா, டயர்டாயிடுவாங்க, காய்ச்சல் ஏற்படுமா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வந்து இருக்குங்களா. ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று நீங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய வேர்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோயுற்ற மனிதன் இந்த கொசு போய் கடிக்குது இல்லைங்களா? கொசு கடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கொசுவோட அந்த அந்த முனை கூரான முனை இருக்கு இல்லையா, அதனோட உமிழ்நீரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போரோஸ்வாய்டுகள் போய் சேர்ந்துடும். இந்த புரோட்டோசோவாக்கள் வந்து அங்கே ஸ்போரோஸ்வாய்டுகளாக இருக்கும். அந்த இடத்த அது என்ன ஆகுண்டானா இனப்பெருக்கம் அடையும். பாலினப்பெருக்கம் மூலமாக என்ன ஆகும்? இனப்பெருக்கம் அடையும். எங்கே? கொசுவில். இந்த புரோட்டோசோவாக்கள் என்ன பண்ணுது? கொசுவில். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, ஞாபகம் வச்சுங்க. பாலினப்பெருக்கம் மூலமாக வந்து என்ன பண்ணும்? இனப்பெருக்கம் அடையுங்க. ஓகேங்களா? இனப்பெருக்கம் அடைஞ்சிட்டு இது என்ன பண்ணும்? மனிதனோட அந்த நோய் இல்லாத மனிதனை வந்து அந்த பெண் அனாப்ளாஸ் கடிக்குது இல்லையா, கடித்த உடனே அந்த கொடுக்குல இருந்த அந்த கொசுல இருந்த அந்த ஸ்போராஸ்வாய்டுகள் என்ன பண்ணுறோன்னா மனிதனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். மனிதனுக்குள்ளே வந்து அது நேராக எங்கே போகணும்னா கல்லீரலை போய் தாக்குங்க. ஸோ கல்லீரலை தாக்கி அங்கே அது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அப்போ மனிதனில் பாலிலா இனப்பெருக்கம் மூலமாக வளர்ச்சி அடையுது. நல்லா பாருங்க, அந்த புரோட்டோசோவாக்கள் முதல்ல நோயுற்ற மனிதன்லேருந்து கொசுவுக்கு வருது. கொசுவில் வந்து அங்கே பாலினப்பெருக்கம் மூலமாக இனப்பெருக்கம் அடைஞ்சு அப்புறம் நல்லாக்கிற மனுஷனில் கடிச்சு அவனோட கல்லீரலை போய் அங்கே பாலிலா இனப்பெருக்கம் மூலமாக இனப்பெருக்கம் அடைஞ்சு அந்த கல்லீரலை ஆர்பிசியை தாக்கும். ஆர்பிசினா என்னது? ரெட் பிளட் செல்ஸை தாக்கி அங்கே ஈமோசோயின் அப்படின்ற ஒரு நச்சு பொருளை உருவாக்குதுங்க. அதாங்க முக்கியமான வேர்டு. ஓகேங்களா? ரெண்டு நல்லா மூணு விஷயம் நான் பார்த்தீங்க, இது நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இந்த பாயிண்ட் சொல்லியிருக்கேன். ஸோ கொசுவில் வந்து பாலினப்பெருக்கம் மூலமாக இனப்பெருக்கம் அடையுது, மனிதனில் பாலிலா இனப்பெருக்கம் மூலமாக இனப்பெருக்கம் அடையுது. அது ஆர்பிசியை தாக்கி ஈமோசோயின் அப்படின்ற ஒரு நச்சு பொருளை வந்து வெளியேற்றுது. ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ஈமோசோயின், அதனால நான் அந்த இடத்த பதிவு பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆர்பிசியை தாக்கி ஈமோசோயின் அந்த நச்சு பொருள் தான் மலேரியாவை வந்து ஏற்படுத்தும். சரி, நம்ம அடுத்து போயிடலாம் பாருங்க. அதிகமான வேர்வை ஏற்படுவதை தொடர்ந்து காய்ச்சல் குறைகிறது. ஸோ வேத்துக்கோட்டை வேத்துக்கோட்டை தான் காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமா. குயினைன் மாத்திரைகளின் பயன்பாடு மலேரியா ஒட்டுண்ணிகளை கொல்கிறது. ஸோ அப்போ மலேரியாவுக்கு எதிராக பயன்படுத்துகிற மருந்து நாங்கள் குயினைன் அப்படின்ற மருந்தை வந்து என்ன பண்ணுறாங்க? பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ குயினைன் மருந்தை என்ன பண்ணுறாங்க? இதுக்கு எதிராக வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி, ஸோ நம்ம மலேரியா பற்றி ஃபுல்லாக நம்ம பார்த்தோம். ஸோ மலேரியா எப்படி பரவுது, எது மூலமாக பரவுது, எத்தனை வகை இருக்குது, என்னென்ன எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியராக பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து பாருங்கள், மேலும் அறிந்து கொள்வோம். சார் ரொனால்ட் ராஸ் என்பவர் இந்தியாவில் பிறந்த பிரிட்டிஷ் மருத்துவர் ஆவார். ஸோ பாருங்க, அவர் இந்தியாவில் பிறந்த ஒரு பிரிட்டிஷ் மருத்துவராம். பிரிட்டிஷ் தான், ஆனால் எங்கே பிறந்திருக்காரு? இந்தியாவில் பிறந்திருக்காரு. இவர் மலேரியாவை பற்றிய தனது ஆய்விற்காக புகழ்பெற்றவர். இவர் இந்திய மருத்துவத்துறையில் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றினார். தனது ஆராய்ச்சியின் விளைவாக மலேரியா ஒட்டுண்ணியின் வளரும் நிலைகளானது கொசுவின் இரைப்பை குடல்வழி பகுதியில் நடைபெறுகிறது எனவும், எனவே மலேரியானது கொசுவினால் பரவுகிறது எனவும் நிரூபித்தார். பாருங்க, ஸோ மலேரியா நோய் வந்து பார்த்தோன்னா கொசுவோட அந்த இரைப்பை பகுதியில் தான் வந்து நடைபெறுது வளர்ச்சி, அது மூலமாக தான் மனிதனுக்கு பரவுது அப்படின்ற விஷயத்தை நம்ம ரொனால்ட் ராஸ் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு. உடலில் அல்லது மருத்துவத்துறையில் மலேரியா பரவும் விதம் பற்றி தனது கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ நல்லா நோட் பண்ணி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்டு, இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ மலேரியா மலே மலேரியா வந்து பெண் அனாப்ளாஸ் கொசு மூலமாக பரவுகிறது என்பதற்காக யாருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. யாருன்னா ஸோ ரொனால்ட் ராஸ் அப்படின்ற ஒருத்தர் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ கொசு எத்தனை லெட்டருங்க? ரெண்டு லெட்டரு. ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு.
ஓகே, இப்போ நம்ம மலேரியா பற்றி பார்த்தோம். ஸோ மலேரியா வந்து பிளாஸ்மோடியத்தால் ஏற்படுது. அது ஒரு புரோட்டோசோவா, நாலு வகை இருக்குது. அதில் பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் கடுமையானது, வருஷத்துக்கு முந்நூறு கோடி பாதிக்கப்படுறாங்க. அதால் ஓரளவுக்கு காப்பாற்றலான்னு பார்த்தோம். அடுத்து பெண் அனாப்ளாஸ் கொசு மூலமாக பரவுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு வந்து அறிகுறிகள் உருவாக்கும். அடுத்து குயினன் மருந்து மூலமாக சரி பண்ணுறாங்க. சார் ரொனால்ட் ராஸை பற்றி பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த நான் இடையில இந்த ஈமோசோயினை பற்றி தெரிஞ்சிருக்கேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக நம்ம அடுத்த நோய் பார்க்க போகிறது என்னன்னா சிக்கன் குனியா பார்க்கலாங்க. சிக்கன் குனியா சிக்கன் குனியா என்ற நோயானது ஒற்றை இழை ஆர்என்ஏ என்ற வைரஸால் ஏற்படுத்தப்படுகிறது. பாருங்க, சிக்கன் குனியா அப்படின்ற நோய் வந்து எதால் ஏற்படுத்தப்படுதுன்னா ஒற்றை இழை ஆர்என்ஏ. எதால் ஏற்படுத்தப்படுதான்? ஒற்றை இழை ஆர்என்ஏ அப்படின்ற அந்த வைரஸால் தான் வந்து ஏற்படுத்தப்படுது. இந்நோயானது பாதிக்கப்பட்ட ஏடிஎஸ் எய்ஜிப்டி என்ற கொசு பகல் நேரத்தில் மனிதர்களை கடிப்பதால் பரப்புகிறது. பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அங்கே நம்ம என்ன பார்த்தோம்? பெண் அனாப்ளஸ் கொசுன்னு ஒரு வேர்டு பார்த்தோமா? இங்கே பாருங்க, பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய ஏடிஎஸ் எய்ஜிப்டி என்ற கொசு, அது மூலமாக தான் இது பரவுதான், இந்த சிக்கன் குனியா வந்து பரவுது. முதல்ல சிக்கன் குனியா என்ன பார்த்தோம்? ஒற்றை இழை ஆர்என்ஏவால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் சிக்கன் குனியா. இது ஏடிஎஸ் எய்ஜிப்டி அப்படின்ற பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய கொசுக்களால் தான் பரவுது. இதனால் கடுமையான மற்றும் தொடர்ச்சியான மூட்டு வலி, பாருங்க, இதனால் கடுமையான தொடர்ச்சியான மூட்டு வலி ஏற்படும், தலைவலி, காய்ச்சல் ஏற்படுகின்றன. மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலியானது பல நாள் நீங்காமல் இருக்கும். ஸோ இந்த சிக்கன் குனியா வந்துட்டா என்ன ஆகிடுமா? சிக்கினாங்க சிக்கன் குனியால் மூட்டு வலி கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ மூட்டு வலி ரொம்ப நாளைக்கு என்ன ஆகாமல் இருக்கும், போகாமலே இருக்கும். இவ்வைரஸின் அடைக்கல காலமானது ரெண்டு முதல் பன்னெண்டு நாட்கள் ஆகும். பாருங்க, ரெண்டுலேருந்து பன்னெண்டு நாட்கள், கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரல நாம அந்த வைரஸ் வந்து அடைக்கலம் கொண்டு இருக்குமா. குளிர், அதிக காய்ச்சல், வாந்தி, மயக்கம், தலைவலி, தொடர்ச்சியான மூட்டு வலி மற்றும் நடப்பதற்கே கடினமாக உணர்தல் போன்றவை நோயிற்கான அறிகுறிகள் ஆகும். பாருங்க, ஸோ காய்ச்சல் இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும், மயக்கம், தலைவலி எல்லாமே இருக்கும், மூட்டு வலி பயங்கரமாக இருக்கும். இதுதான் நோய்க்கான முக்கியமான அறிகுறி. ஸோ மூட்டுக்கள் அயற்சி அடைவதால் பாதிக்கப்படுவதால் இந்நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நடப்பதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். ஸோ மூட்டு வலி ஆனால் ரொம்ப அதிகமாகிடும், மூட்டோட அந்த அயற்சி வந்து பாதிக்கப்பட்டுரும். ஸோ பாராசிட்டமால் மருந்தானது இதுக்கு வலியை போக்க பயன்படுத்தப்படுகிறது. அங்கே என்ன பார்த்தோம்? மலேரியாவுக்கு குயினின் பார்த்தோம். இதுக்கு என்ன பார்க்குறோம்? பாராசிட்டமால் மருந்து பார்க்குறோம். ஸோ நம்ம ரெண்டாவது நோய் என்னங்க பார்த்தோம்? சிக்கன் குனியா பார்த்தோம். இது ஒற்றை ஆர்என்ஏயால் வந்தான ஒரு வைரஸால் வந்து பரப்பப்படுதுன்னு பார்த்தோம். இது வந்து ஏ சரி உருவாகுது எய்ஸ் எய்ஜிப்டி அப்படின்ற அந்த நம்ம ஏடிஸ் எய்ஜிப்டி அப்படின்ற பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய கொசுவால் தான் இது பரவுது. இதனால் மூட்டு பகுதி பயங்கரமாக பாதிக்கப்படும். அதனால் நோய் வந்தவங்களுக்கு வந்து மூட்டு வந்து மூட்டு வயற்சி வந்து ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியான காய்ச்சல், இருமல், மயக்கம், தலைவலி இது எல்லாமே இருக்கும். பாராசிட்டமால் இதுக்கு மருந்தாக பயன்படுதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? சரி, இது தொடர்ந்து மூணாவது நம்ம பார்க்க போகிறது டெங்கு. ஓகேங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான நோய்ங்க. டெங்கு என்பது எலும்பு முறிவு காய்ச்சல் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ ரொம்ப முக்கியமான, இதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொஸ்டினாகவே கேட்டிருப்பேன், எலும்பு முறிவு காய்ச்சல் என அழைக்கப்படுதுன்னு. ஸோ பாருங்கள், டெங்கு தானு அழைக்கப்படுறோம், நம்ம எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்னு அழைக்கிறோம். ஏன்றதை இப்போ நம்ம பின்னால் பார்க்க போகிறோம். பாருங்களேன், மூட்டுகளிலும் தசை நார்களிலும் கடுமையான வலி தோன்றுவதால் ஏற்படும் திருகப்பட்ட அமைப்பினால் இது எலும்பு முறிவு காய்ச்சல் என்று பெயர் வழங்கப்பட்டது. டெங்கு காய்ச்சல் வைரஸினால் ஏற்படுகிறது.
பாருங்க, ஏன் இதை வந்து எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்கடானா, இதனால அந்த எலும்பு மூட்டுக்கள்லையும் தசைநார்கள்லையும் கடுமையான வலி ஏற்பட்டு ஒரு முறுக்கு விட்ட போல ஒரு சேஞ்சுக்கு போயிடுங்களா. அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, இதை எலும்பு முறிவு காய்ச்சல், எலும்பு முறிவு ஊட்ட ஏற்படுத்துகிற போல ஆக்கிடும். அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, இது எலும்பு முறிவு காய்ச்சல். நல்லா ஞாபகம் வச்சுங்க, எலும்பு முறிவு காய்ச்சல்னா இது டெங்கு தான் எலும்பு முறிவு காய்ச்சல். இது வந்து இதுவும் எதால ஏற்படக்கூடியது? வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். பாருங்க, சிக்கன் குனியா வைரஸ் தான் எது, இந்த டெங்கும் வந்து வைரஸ் தான், மலேரியா மட்டும் தான் புரோட்டோசோவா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த நோயானது ஏற்கனவே நோயினால் தாக்கப்பட்டவரை நம்ம என்ன பார்த்தோம்ல, ஏடிஸ் எய்ஜிப்டி என்ற கொசு கடித்த பின்னர் ஆரோக்கியமானவரை கடித்ததால் பரவுகிறது. அப்போ சிக்கன் குனியாவும் சரி டெங்கும் சரி ஒரே கொசு தான். எது? ஏடிஸ் எய்ஜிப்டி என்ற பகல் நேரத்தை கடிக்கக்கூடிய அந்த கொசுவால் தான் என்ன பண்ணுது, ரெண்டுமே வந்து பரவுது. இந்நோய்க்கான வைரஸின் அடைக்காலம் ஐந்து முதல் ஆறு நாட்கள் ஆகும். இது ஒரு வீக் ஒன் வீக் தாங்க. சிக்கன் குனியா ரெண்டு வீக் பார்த்தோம், ரெண்டு முதல் பன்னெண்டு நாட்கள். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் தான், அஞ்சுலேருந்து ஆறு நாட்கள் வரல இதனோட வைரஸோட அடைக்கால காலம் இருக்குது. அதிகமான காய்ச்சல், தலைவலி, தசைநார் மற்றும் மூட்டுக்களின் வலிவு, அதாவது எலும்பு முறிவு காய்ச்சல், அரிப்பு, இரத்தப்போக்கினை வெளிப்படுத்துதல், இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைபடுதல் போன்றவை இந்நோயோடு தொடர்புடைய அறிகுறிகளாகும். பாருங்க, நம்ம மேலே பார்த்த அதே அறிகுறிகள் தான். தலைவலி, மயக்கம், மூட்டு வலி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தப்போக்கு, ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை என்னாவது குறையுது. ஏன்னா ரத்த தட்டுகள் தான் ரத்தத்தை வந்து வெளியேறாமல் கிளாட் பண்ணுறது. ஸோ அதுவே குறைஞ்சிச்சுன்னா ரத்தம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும். ஓகேங்களா? அப்போ ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை என்ன பண்ணுது, குறைச்சிடுது. அடுத்து பாருங்க, வாந்தி மற்றும் வயிற்று வலி, மூச்சு விட சிரமப்படுதல், மிகச்சிறிய புள்ளிகள். பாருங்க, வாந்தி, வயிற்று வலி இருக்குமா, மூக்குச்சி மூ முக சாரி மிகச்சிறிய புள்ளிகள் வந்து தோலில் வந்து அங்கங்கன்னா ஆகுமா தோன்ற ஆரம்பிச்சிருமா. தோன்றுதல், அதாவது தோலின் ரத்த கசிவை வெளிக்காட்டல் ஆகியவை டெங்கு காய்ச்சலோடு தொடர்புடையவாகும். ஸோ ரத்த காய்ச்சல்னா ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை குறைஞ்சாலும் ரத்தம் அங்கங்கன்னா ஆக போகுது, லீக் ஆக போகுது. அப்போ அந்த ரெட் கலரில் அங்கங்கே புள்ளி புள்ளியாக வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பாராசிட்டமால் மருந்தானது காய்ச்சலையும் உடல் வலியும் குறைக்க கொடுக்கப்படுகிறது. முழுமையான ஓய்வு மற்றும் நீர் சத்தான உணவுகளை அதிகமாக உட்கொள்வதல் அவசியமாகும். ஸோ முழுமையாக ஓய்வு எடுத்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? பேச நம்ம மூணாவது நம்ம டெங்கு பார்த்தோம். டெங்கு வந்து எலும்புமுறிவு காய்ச்சல்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது எலும்புகளையும் தசை நார்களையும் வந்து ஒரு திருக்கப்பட்ட அமைப்பாக மாற்றுறது, அந்த எலும்புமுறிவு காய்ச்சல்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஏடிஸ் எய்ஜிப்டி அந்த கொசுவால் தான் வந்து இதுவும் வந்து பரவுது. இதால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி, காய்ச்சல், மயக்கம், மூட்டு வலி ஏற்படுது. ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை குறையிறதுனால ரத்தம் அதிக அதிகமாக வெளியேறுது, அங்கங்கே புள்ளிகளாக வந்து ஏற்படும், வாந்திகள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுக்கும் பாராசிட்டமால் தான் வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ நம்ம மலே மலேரியா, சிக்கன் குனியா, டெங்கு மூணு நோய் பார்த்துருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், பப்பாளி இலைகளின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்டு வடிக்கப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் ஆகியவை இந்நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதாக அறியப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம், டெங்கு பாதிக்கப்பட்டால் மனிதனோட ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை குறைஞ்சிடும், அதனால பிளட்டு கொஞ்சம் வெளியேற ஆரம்பிக்கும்னு பார்த்தோம். அதை குறைக்கிறதோட வேலையை எது செய்யறாங்கன்னா அந்த பப்பாளி இலையோட சாறு, நிலவேம்பு கசாயம், இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுனால ஸோ அதை வந்து மறுபடியும் நம்ம வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
பப்பாளி இலைச்சாறு எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து இருக்கட்டும். நம்ம ஏன்னா ஒரே நாளில் ஒரே வீடியோவில் எல்லா நோயும் பார்த்தா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறாப்புல இருக்கும். அதில் இது இந்த மூணு நோய் இந்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்து இருக்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மூணு நோய் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதனால் வந்து நல்லா படிங்க கைஸ், நல்லா பார்த்துங்க. எக்ஸ்ட்ரா சொல்கிற பாயிண்ட்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.